ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் 53வது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் 5 திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை மற்றும் 7 புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இந்த இனிய ஆடி வெள்ளி தினத்தில் அன்னை Adhiparasakthi யின் பூரண நல்லாசிகளை வேண்டுவோம். நம் இல்லங்களில் வழிபாடுகள் செய்வோம். நம் bangaru அம்மாவுக்கு பிடித்தமான ஆடிப்பூர நிகழ்வில் கலந்து கொண்டு பயன் பெறுவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. Adhiparasakthi இயக்கத்தில் தொண்டுக்கு மதிப்புண்டு, யாரையும் தூக்கி எறியக்கூடாது. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சாவூர் மாவட்டம் வடுகச்சேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் கீழையூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் வந்து மதுரை மாவட்டம் சம்பக்குளம் மன்றத்துலேருந்து பேசுகிற சக்தி. அம்மான்னு தேடி போயிட்டா அம்மா நம்மளை ஓடி வந்து அரவணைச்சுக்கிறோம். நம்ம தாயிட்ட பெத்த தாயிட்ட அம்மாட்ட எப்படி கேட்போமோ அதே மாதிரி ஒவ்வொன்றையும் அம்மாட்ட கேட்கலாம் சக்தி. நமக்கு நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நமக்கு நம்ம அனுபவிச்ச அம்மா கிட்ட இருந்து அனுபவிச்ச ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்ம ஒவ்வொரு கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு அம்மா தான் காப்பாத்துறாங்க. நம்ம என்னெல்லாம் நம்ம அம்மாட்ட வேண்டி நம்ம கிட்ட அம்மா கிடைச்சிச்சோ அது ஃபுல்லாவே நம்ம மற்ற சக்திகளும் அதை அனுபவிக்கணும். அம்மாட்ட வாங்கன்னு சொல்லுங்க, இருமுடி போட்டு வாங்கன்னு சொல்லுங்க. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ அம்மாவை பத்தி நிறைய பேசுங்க சக்தி. எத்தனையோ பேர் கஷ்டத்துல இருக்காங்க, அம்மாவை நாடி வந்து நம்மள மாதிரி அவங்களும் பலனடையட்டும் சக்தி. 3 வருஷமா குழந்தை இல்லை சக்தி. மாமியா மாமனார் இவங்க எல்லாம் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. தாய் மாமா பையனை தான் கல்யாணம் முடிச்ச சக்தி. குழந்தை 3 வருஷம் கழிச்சு அம்மா Velvi யில உட்கார சொன்னாங்க. நான் உனக்கு வாரிசு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அம்மா கொடுத்தாங்க. அந்த மாசமா இருக்கிற பையனும் அந்த மூணாவது கரெக்டா ஒரு 4வது மாசத்துல போய் ஸ்கேன் எடுக்க போகும்போது குழந்தைக்கு உள்ள வயிற்றுக்குள்ள வந்து கிட்னி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, வளரல அப்படின்னு சொல்லிட்டாங்க சக்தி. அம்மா நீ 3 வருஷமா கொடுத்துருக்க, 3 வருஷம் ஆச்சுமா கொடுத்து இன்னொரு பிரச்சனையை கொண்டு இப்படி வந்திருக்கேம்மா, நான் என்னம்மா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவினுடைய 1008 மந்திரத்தையும் அந்த செவ்வாடையும் நான் விடவே இல்லை சக்தி. நான் அம்மாட்ட கும்பிட்டுட்டே இருந்தேன் சக்தி. அம்மா அந்த சின்னத ஒரு ஸ்கேன்ல பரவாயில்லன்னு சொன்னாங்க, அடுத்த ஸ்கேன்ல நல்லா இருக்குப்பான்னு சொன்னாங்க. அம்மா அதையும் சரிப்படுத்தி எனக்கு குழந்தை, எனக்கு டெலிவரி எப்ப டாக்டர் எல்லாம் பக்கத்துல வரல சக்தி. ஒரு செவ்வாடை போட்ட சக்தி டாக்டர் அம்மா வேகமா ஓடி வந்து அப்பா பிரசவம் ஆயிட்டு இருப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லி வேகமா தாங்கி பிடிச்சாங்க சக்தி. அம்மா அந்த அளவுக்கு இது பண்ணாங்க. அது போக அந்த சொன்ன சக்தி, அந்த பிரச்சனை அந்த தம்பிக்கு குட்டி பையனுக்கு அந்த இதுக்குள்ள இருக்குன்னு சொல்லி அதை வந்து அம்மா எப்படி தெரியுமா சக்தி கொண்டு வந்தாங்க. 16 நாள் கழிச்சு என் பையனுக்கு ஒரு சின்ன கட்டியா இந்த வலதுபுற இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கட்டியை கொடுத்து அம்மா அதையும் கீழே சின்னதா தையல் வச்சு சரி பண்ணுச்சு. அதை நான் வயிற்றுக்குள்ள இருந்தா பார்க்க முடிஞ்சிருக்குமா? என் அம்மா ஆதிபரா சக்தி தாய் நான் கண் முன்னாடி என் பிள்ளைக்கு வெளியில இருந்து வாசி தானே காமிச்சு கொடுத்துச்சு. ஏதோ கண்டவங்க இது பண்ணணும்னு சொல்லிட்டாலும் எங்க அம்மா அப்படி மாத்தி கொடுத்தாங்க சக்தி. அம்மா நிறைய பேருக்கு இந்த அனுபவம் எல்லாமே வேணும் சக்தி. எல்லாரும் நல்லதா அனுபவிக்கணும், எல்லா சக்திகளும் சந்தோஷமா இருக்கணும். எங்க அம்மா பங்காரம்மா எப்பயுமே எங்க அருள் ஆசியும் உங்க அருள் ஆசி இன்னும் வேணுமா. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. உயிரை அடக்கி மீண்டும் அதனை கொண்டு வருவதுதான் சமாதி. சமாதியில் இருப்பவன் எதிலும் சருகு போல மிதிக்கலாம் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 18/7/2024 வியாழக்கிழமை குருநாளன்று வேலூர் தெற்கு மாவட்டம் வாணியம்பாடி Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தை சேர்ந்த செவ்வாடை சக்தி ஒருவருக்கு நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் நின்ற கோலத்தில் அருட்காட்சி கொடுத்து மாபெரும் அற்புதம் ஒன்றினை நிகழ்த்தி உள்ளார்கள். அந்த காணொளியை இப்போது நாம் காண்போம் சக்திகளே. omsakthi.
மலர்கிட்ட வரப்பா குருவாரம் சரி சாமி கும்பிடலான்னு போது அவரோட காட்சி வந்து எனக்கு கிடைச்சிது. அவர் எப்படி இருப்பாரோ அதே செவ்வாடை அணிஞ்சு முழுமையான உருவத்தோட காட்சி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.